Friends, welcome to RSD healthy kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் வீட்லேயும் இந்த எலி, பல்லி, கரப்பாம்பூச்சி தொல்லை இருந்துச்சுங்க. நான் இதெல்லாம் செஞ்சு தான் அதை வந்து ஓட ஓட விரட்டினேன். உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன தனித்தனியாக போட்டிருக்கேன். இப்போ உங்களுக்கு எல்லாமே சேர்த்து நான் இன்றைக்கி போட்டு காட்டுறேன். இது கூடவே வந்து ஒரு அருமையான எறா மசாலா எப்படி ஈஸியாக செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும் போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் தான் என்னோடய வீடியோஸ் தான் உங்களுக்கு வீடு தேடியே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து வீட்டில் புதினா வச்சுருப்போம் இல்லையா? அந்த புதினாவை கொஞ்சமாக எடுத்து இது மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் அரைச்சிருக்கேன். இதை நம்ம ஒரு தட்டில் நான் ஊற்றிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து பஞ்சு இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. அப்படி இல்லைன்னா இது வந்து ஷர்ட்லலாம் ஒரு ஸ்பாஞ்சு, அதுதான் இது. இதை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஸ்பாஞ்சு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பஞ்சு இருக்குல்லையா, நம்ம யூஸ் பண்ணுற பஞ்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக நம்ம அதை இது மாதிரி இந்த புதினாவோட தண்ணியில் நல்லா அதை முக்கி முக்கி எடுத்து நம்ம ஈரம் பண்ணிக்கலாம். இது மாதிரி நம்ம ஈரம் பண்ணும்போது நமக்கு அந்த வாசனைலாம் வந்து அந்த ஸ்பாஞ்சிலையோ அந்த பஞ்சிலையோ நமக்கு இறங்கிடும். இதை அப்படியே நல்லா காய வச்சுட்டு உங்களுக்கு எங்கெல்லாம் வந்து இந்த பல்லி, கரப்பாம்பூச்சி, எலிலாம் வருதோ அங்கெல்லாம் நீங்கள் இதை போட்டுடுங்க. கண்டிப்பாக அந்த வாசனைக்கு வராது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பாத்ரூமில் நமக்கு இந்த பல்லி தொல்லை அதிகமாக இருக்கும் எப்போவுமே. அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற டீ தூள் எது வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை வந்து நான் ஒரு தோசை தவாவில் சிம்மில் வச்சுட்டு நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதிலே வந்து ஆப்ப சோடா மாவு இருக்கு இல்லையா, அதாவது பேக்கிங் சோடா பவுடர், அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக இது மாதிரி நம்ம வறுத்துக்கலாம். இது நம்ம எதுக்கு வறுக்கிறோன்னா நல்லா ஒரு ஸ்மெல் கிடைக்கும். இந்த ஆப்ப சோடா எதுக்கு நம்ம போடுறோன்னா இந்த ஸ்மெல் வந்து நமக்கு அப்படியே நிலச்சி நிற்கும். அதுக்கு தான் இந்த ஆப்ப சோடாவை போடுறோம். நான் வந்து ஃபஸ்ட்டு எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அடுப்பை ஆன் பண்ணுறேங்க. நமக்கு சிம்லேயே இருக்கட்டும். சிம்லேயே ஓரளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்ல வாசனை வர மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம இதில் என்ன எதில் நம்ம போட்டு வைக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி சோப்பு டப்பா எடுத்துக்கோங்க. இதில் நமக்கு ஸ்மெல் வரும் இல்லையா, இதை நீங்கள் இது மாதிரி போட்டுட்டு இந்த பாத்ரூமில் நம்ம வந்து டபுள் டேப்போ இல்லைன்னா ஒரு ஸ்டிக்கர் வச்சு நம்ம வந்து ஒட்டி வச்சுக்கலாம். இது மாதிரி ஒட்டி வைக்கும்போது நமக்கு பாத்ரூமில் ஸ்மெல் வந்து இந்த ஸ்மெல் வரும்போது அங்கே பல்லியும் வராது. டைமில் பாத்ரூமில் கரப்பான்பூச்சி கூட இருக்குங்க, அது கூட நமக்கு வராது. இந்த சோப்பில் இருக்க ஸ்மெல்லும் இந்த டீ தூள், இந்த பேக்கிங் பவுடரோட, அதாவது பேக்கிங் சோடா பவுடரோட ஸ்மெல்லும் நமக்கு நல்லாவே இதாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த அடுப்பு பக்கத்தில் நமக்கு இந்த கரப்பாம்பூச்சி பல்லி வந்து ரொம்ப நமக்கு டார்ச்சர் கொடுக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இது மாதிரி அடுப்பை நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் இதில் போடுற பொருள் பார்த்திங்கன்னா விபூதி தாங்க. இந்த விபூதியை நம்ம கொஞ்சமாக இது மாதிரி போட்டுட்டு தண்ணி சேர்த்து அதை எல்லா பக்கமும் நம்ம இது மாதிரி கையிலே தேய்ச்சி விடலாங்க. கையிலே நல்லா தேய்ச்சிட்டு நீங்கள் ஒரு நல்ல ஒரு காட்டன் துணியிலையோ இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர்லேயோ நல்லா நீங்கள் தொடச்சி எடுத்துருங்க. இது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணும்போது இது மாதிரி பண்ணும்போது நமக்கு என்ன ஆகும்னா இந்த வாசனைக்கு நம்ம அடுப்பு பக்கம் வந்து பல்லி கரப்பாம்பூச்சி எதுவுமே வராதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்மளுக்கு கிச்சனும் நல்லா வாசனையாக இருக்கும். நமக்கு தண்ணி போட்டுலாம் வந்து நல்லா வாஷ் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. லைட்டாக நம்ம தண்ணி தெளித்து அதை தேய்ச்சிட்டு ஒரு நல்ல காட்டன் துணியில் தொடச்சி எடுத்துட்டாலே நமக்கு பார்க்குறதுக்கும் நல்லா புதுசு மாதிரி இருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் செய்கிறதால தான் இப்போது எங்கள் வீட்டில் இந்த கரப்பாம்பூச்சி தொல்லையே இல்லைங்க. எங்கே போச்சுன்னே தெரியல, பல்லியும் இல்லை. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். விஷயம் பார்த்தீங்கன்னா கிச்சனில் நீங்கள் நைட்டில் ஒரு சின்னதாக ஒரு 0 வாட்ஸ் லைட்டாவது போட்டு வைங்க. அது மாதிரி நம்ம போட்டு வைக்கும் போது நமக்கு இந்த பல்லி கரப்பாம்பூச்சி தொல்லை இல்லாமல் இருக்குதுங்க. ஃபுல்லாக நமக்கு இருட்டாக இருக்கிறதால இந்த கரப்பாம்பூச்சியில் நமக்கு எங்கேயாவது வந்து அந்த ஜிங்கில் தான் வெளியில் வருது. நீங்கள் சின்னதாக ஒரு லைட்டை போட்டு வைங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய தொல்லைன்னு பார்த்தீங்கன்னா இந்த எலி தொல்லை தாங்க. அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து கோதுமை எடுத்திருக்கேன். கோதுமை இல்லை மைதா மாவு எதுனாலும் எடுத்துக்கோங்க. எலிக்கு பார்த்திங்கன்னா அந்த கோதுமை ஸ்மெல்லு ரொம்பவே பிடிக்கும். இதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து வெறும் மிளகாத்தூளுங்க. அதை சேர்த்துட்டு இது பார்த்திங்கன்னா நமக்கு கெச்சப், அதாவது டொமேட்டோ கெச்சப் இருக்கு இல்லையா, அது ஒரு பேக்கெட் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்துக்கலாம். இது கூடயே கொஞ்சமாக நான் வந்து இந்த மவுத் ஃப்ரெஷ்னரை நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நமக்கு இரிட்டேஷன் கொடுக்கும். இந்த ஸ்மெல்லுக்கு இது என்ன பண்ணுவோன்னா, அதாவது இந்த கோதுமை மாவு அந்த ஸ்மெல்லுக்கெலாம் அது வரும். வந்து நம்ம அதை வாயில் வச்ச உடனே வந்து இந்த மவுத் வாஷோட இந்த எரிச்சல்லாம் வந்து அதுக்கு ரொம்பவே பிடிக்காது. அப்போ வந்து நம்ம வீட்டை விட்டு அது ஓடியே போயிடுங்க. இனிமேல் இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாள் செஞ்சுட்டு விட்டுறக்கூடாது. இது வந்து செஞ்சு 2 நாளைக்கு ஒரு தடவை, 2 நாளைக்கு ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு நீங்கள் வச்சுக்கிட்டே இருக்கும்போது தான் நம்ம வீட்டு பக்கமே வராது. ஒரே நாளில் நீங்கள் போகும்னு நினைக்காதீங்க. நான் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு மாதத்துக்கு நான் தொடர்ந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செஞ்சுக்கிட்டே இருந்தேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எலி பல்லி கரப்பாம்பூச்சி தொல்லையே இல்லைங்க. அந்த கரப்பாம்பூச்சிக்கு முக்கியமாக நம்ம கிச்சனில் ஒரு 0 வாட்ஸ் லைட் கண்டிப்பாக போட்டு வைக்கணுங்க. அது மாதிரி நம்ம போட்டு வைக்கும்போது நமக்கு இந்த கரப்பாம்பூச்சி தொல்லை கொஞ்சம் நமக்கு ஃபஸ்ட்டே கண்ட்ரோல் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம இது மாதிரிலாம் செய்யும் போது அந்த கரப்பாம்பூச்சி நம்ம வீட்டு பக்கமே வராது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம வந்து பூரி மாவு நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு எவ்வளோ சைஸ் வேணுமோ நீங்கள் உருண்டை இது மாதிரி உருண்டை உருட்டி வச்சுக்கோங்க. இது வைக்கும் போது உங்கள் வீட்டில் சின்ன பசங்களாம் இருந்துச்சுன்னா அவங்க கையில் படாத மாதிரி நீங்கள் இதை வச்சுருங்க. அதாவது நைட்டில் நீங்கள் வச்சுட்டு காலையில் எங்கேயாவது இருந்துச்சுன்னா அதை தூக்கி வெளியில் போட்டுருங்க. ஏன்னா சின்ன பசங்க வாயில் எடுத்து வச்சுருவாங்க, அதுக்கு தான் சொல்கிறேன். இதை நீங்கள் இது மாதிரி வச்சுக்கிட்டே வரும்போது நம்ம வீட்டில் இந்த எலி தொல்லை கண்டிப்பாக இருக்காதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா இந்த எலி, பல்லி, கரப்பாம்பூச்சி எல்லாத்துக்குமே ஒரே ஒரு சொல்யூஷன் வந்து இந்த கஞ்சி தண்ணி தாங்க. இந்த கஞ்சி தண்ணி நம்ம எடுத்துக்க, அதாவது சாதம் வடித்த கஞ்சி தண்ணிங்க எடுத்துக்கிட்டு இதில் கொஞ்சமாக நான் ஹார்பிக் சேர்த்துக்கிறேன். இது மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு இதை பார்த்திங்கன்னா நம்ம இது மாதிரி தண்ணி கேனோட மூடி இருக்கு இல்லையா, அதை நீங்கள் ஒரு 4-5 எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு எங்கெல்லாம் உங்களுக்கு பல்லி, கரப்பாம்பூச்சி, எலி வருமோ அங்கெல்லாம் இதை வச்சுருங்க. இந்த ஸ்மெல்லுக்கு கண்டிப்பாக வராதுங்க. இதை செய்யும் போது நீங்கள் வந்து இது மாதிரி பிளாஸ்டிக் இதை யூஸ் பண்ணாத ஒரு பாத்திரத்தில் நீங்கள் செய்யுங்க. ஏன்னா நம்ம ஹார்பிக் போடுறோம் இல்லையா, அதனால் கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஈஸியான ஒரு ரெசிபி நம்ம பார்க்கலாம். அதாவது இறால ஈஸியாக ஒரு டேஸ்ட்டான தொக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு சோம்பு, பட்டை, லவங்கம், கொஞ்சமாக கல்பாசி எல்லாம் சேர்த்துக்கலாம். அதெல்லாம் நல்லா அது பொரிஞ்சு வரட்டும். நீங்கள் இந்த கல்பாசி சேர்க்கும்போது நல்லாவே வாசனையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடே நல்ல வாசனையாக இருக்கும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 4 வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு மசாலா எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு மசாலா கம்மியாக வேணும்னா வெங்காயம் கம்மியாக சேர்த்துக்கலாம். நான் ஒரு 4 வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன், மீடியம் சைஸ் வெங்காயம். இது நல்லா வதங்கி வரட்டும். நமக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. நல்லா வதங்கும் போது நமக்கு டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போயே சேர்த்துட்டு நம்ம வதக்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு வெங்காயமும் நல்லாவே ஈஸியாக சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இது பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாங்க. ஏன்னா எறா பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும் நமக்கு. இந்த மசாலாலாம் வந்து வேகிற டைம் தான். இப்போ பார்த்திங்கன்னா உப்பு நான் சேர்த்துட்டேன். உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது பார்த்திங்கன்னா நல்லா அது வதங்கி வந்துடும். சீக்கிரமாகவே நமக்கு வதங்கி வந்துடும். அடுப்பு நீங்கள் மீடியம் சைஸில் வச்சுக்கோங்க, ஃபாஸ்ட்டாக வச்சிடாதீங்க. ஃபாஸ்ட்டாக வைக்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு தீஞ்சிரும் வெங்காயம். அதனால் மீடியம் வச்சுக்கோ. ரொம்ப சிம்மில் வச்சாலும் நமக்கு சீக்கிரம் வந்து வதங்கி வராது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பக்கத்துலேயே இருந்து நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் அங்கேயும் இங்கேயும் போயிட்டிங்கன்னா நமக்கு தீஞ்சிரும். அப்போது நமக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்காது. இதில் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேங்க. இது பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஒரே அளவு தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரொம்பவும் வந்து பேஸ்ட் மாதிரி நல்லா மைய அரையாமல் கொஞ்சம் நான் வந்து ஒன்று பாதியமாக தான் அரைச்சிருக்கேன். இது மாதிரி நீங்கள் அரைச்சி போடும்போது இன்னும் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
இது நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா இது நல்லாவே நம்ம கலந்து விடணும். ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு சேர்க்கும் போது நமக்கு கீழே அடி பிடிக்கும். இப்போ உடனே நம்ம வந்து தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு 3 தக்காளி நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நீங்கள் இஞ்சி பூண்டு சேர்த்ததும் தக்காளி சேர்த்துருங்க. அப்போ தான் நமக்கு அடி பிடிக்காமல் வரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுட்டு நான் சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கிறேங்க. ஏன் நான் மூடி வைக்கிறேன்னா நமக்கு சீக்கிரமாக வதங்கி வந்துடும். சிம்மில் வச்சுட்டு நான் வந்து மூடி வைக்கிறேன். மூடி ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் தாங்க நல்லாவே நமக்கு வதங்கி நமக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? இந்த சமயத்தில் தேவையான அளவு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து வெறும் மிளகாத்தூள் தாங்க சேர்க்குறேன். அதாவது தனியாகவும் மிளகாவும் நம்ம காஞ்ச மிளகாவும் சேர்த்து அரைப்போம் இல்லையா, அந்த மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். அது ஒரு 2.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் இதுக்கு தேவையில்லாமல் வந்து கரம் மசாலா இல்லைன்னா வந்து கறி மசாலா எதுவுமே போட வேணாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம அரைச்ச, அதாவது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் போட்டாலே நமக்கு சூப்பரான ஒரு சுவையில் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையில்லாமல் கண்ட மசாலா சேர்க்காம நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் போட்டாலே நமக்கு வந்து சூப்பரான ஒரு சுவையில் நமக்கு கிடைக்கும். இது கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இறால மிளகாத்தூள் போடும்போது நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. சேர்த்து நல்லா இது கலந்து விட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இறாவை நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க வேணாம். அந்த இறாலே பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணி நல்லாவே பிரிஞ்சு வரும். இது பார்த்திங்கன்னா வந்து இறாவை முன்னாடியும் அதுக்கு பின் பேக் சைடில் இருக்க அந்த நரம்பு மாதிரி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்தேங்க. இப்போ நம்ம அதை சேர்த்துக்கலாம். இது மாதிரி சேர்த்து நல்லா அதை கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, நமக்கு ஒரு 10 நிமிஷத்தில் சூப்பரான ஒரு எறா மசாலா நமக்கு ரெடி ஆகிடும். ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எண்ணெய் வேணால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லாவே மிதந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே கலந்து விட்டாச்சு. இதை நான் அப்படியே மூடி வைக்கிறேன். 5 நிமிஷம் இருக்கட்டும்ங்க. 5 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம் எப்படி வந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ உங்களுக்கு தெரியுதா, நல்லாவே நமக்கு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. நம்ம அடுப்பை கொஞ்சம் மீடியம் சைஸில் நம்ம வச்சுட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் மிளகுத்தூள் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் அப்படி இல்லைன்னா ஜீரகத்தூள் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை ரெண்டுமே அரைச்சிட்டு நீங்கள் சேர்த்துக்கிட்டால் இன்னும் நமக்கு நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா அப்படியே நீங்கள் சிம்மில் வைக்கும் போது நல்லாவே நமக்கு நல்லா அது நல்லா சுண்டி நமக்கு ஒரு கிரேவி பதத்துக்கு வரும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து நம்ம இறக்கிட வேண்டியதான். சூப்பரான அருமையான நமக்கு ஒரு இறால் மசாலா ரெடி ஆகிடுச்சிங்க. சாப்பாட்டுக்கும் சரி, இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும், சப்பாத்திக்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களை ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. இன்றைக்கி பார்த்த டிப்ஸும் இந்த ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா RSD healthy கிச்சனை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.